Law is a very powerful weapon.
வீடியோல கல்பபிள் ஹோமிசைட்னா என்ன, மர்டர்னா என்ன, அப்புறம் அதோட டிஃப்ரென்ஸை பத்தி பார்க்க போறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஹோமிசைட்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஹோமிசைட்னா killing a human being by another human being, அதாவது ஒருத்தர் இன்னொருத்தரை கொல்றது. இதுதான் வந்து ஹோமிசைட். ஹோமிசைடை ரெண்டு டைப்பா பிரிக்கலாம். லாஃபுல் ஹோமிசைட், அன்லாஃபுல் ஹோமிசைட் அப்படின்னு பிரிக்கலாம். இந்த அன்லாஃபுல் ஹோமிசைட் கீழே தான் இந்த கல்பபிள் ஹோமிசைட், மர்டர்லாம் வரும். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
கல்பபிள் ஹோமிசைட்னா என்னன்னு பார்க்கலாம். இதை பத்தி செக்ஷன் 299 ஆஃப் ஐபிசில சொல்லியிருக்காங்க. ஸோ ஹோமிசைட்கான அர்த்தம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஹோமிசைட்னா ஒருத்தர் இன்னொருத்தரை கொல்றது. இப்போ கல்பபிள்னா அன்லாஃபுல் இல்லைன்னா ராங்ஃபுல்னு சொல்லலாம். ஸோ கல்பபிள் ஹோமிசைட்னா unlawfully killing one human being by another, அதாவது சட்ட விரோதமாக ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் கொல்வது. இதுதான் வந்து கல்பபிள் ஹோமிசைட். கல்பபிள் ஹோமிசைடை ப்ரூவ் பண்றதுக்கு சில இன்கிரீடியன்ஸ் இருக்கு. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து intention to cause death by doing an act or by not doing an act. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, ஒருத்தரை கொல்லணுங்கிற இன்டென்ஷனோட ஒரு செயலை பண்றது இல்லைன்னா செயலை பண்ணாம இருக்கிறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏ பியை கொல்றாரு, அதாவது கொல்லணுங்கிற இன்டென்ஷனோட ஷூட் பண்றாரு. இது வந்து பை டூயிங் அன் ஆக்ட். இப்போ ஏ பிக்கு தண்ணி சாப்பாடு எதுவுமே கொடுக்காம அவரை அடைச்சு வச்சதுனால தன்னால அவர் இறந்துடுறாரு. இது by not doing an act. So இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து intention to cause bodily injury, ஒருத்தரோட உடம்புல காயத்தை ஏற்படுத்தணுங்கிற இன்டென்ஷனோட பண்றது. தேர்ட் பாயிண்ட் வந்து நாலேஜ். நாலேஜுங்கிறது என்னன்னா, நம்ம இதை பண்ணா அவன் செத்துருவான்னு அவங்களுக்கு தெரிஞ்சும் அதை வந்து பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நாலேஜ். இதுதான் வந்து மூணு இன்கிரீடியன்ஸ். ஸோ ஒருத்தரை கொல்லணுங்கிற இன்டென்ஷனோட ஒரு செயலை பண்றாங்கனாலோ இல்லைன்னா ஒருத்தரோட உடம்புல காயத்தை ஏற்படுத்தணுங்கிற இன்டென்ஷனோட பண்ணாலோ அது வந்து சப்சிக்வெண்டா டெத்ல போய் தான் முடியும். இப்போ வந்து பாடிலி இன்ஜுரிஸ் ஏற்படுத்துறாங்க இல்லையா, அது வந்து சப்சிக்வெண்டா டெத்ல போய் முடியும். ஸோ அப்படி பண்ணாலோ இல்லைன்னா நம்ம இப்படி பண்ணாம செத்துருவாங்கிற நாலேஜ் வந்து இருந்தும் அதை பண்ணியிருந்தாலோ வந்து கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதுக்கான இலுஸ்ட்ரேஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஏங்கிற ஒரு பர்சனுக்கு பிரெயின்ல டியூமர் இருக்கு. அது தெரிஞ்சே கொல்லணுங்கிற இன்டென்ஷனோட பி என்ன பண்றாருன்னா ஏயோட தலையிலேயே பேட்டால அடிக்கிறாரு. இங்க பிக்கு தெரியும் இப்படி அடிச்சா ஏ இறந்துருவாருன்னு, அப்படியும் பி அடிக்கிறாரு. இதனால ஏவும் இறந்துடுறாரு. இப்போ பி பண்ணது கல்பபிள் ஹோமிசைட். செகண்ட் இலுஸ்ட்ரேஷன் என்னன்னா, ஜெட் வந்து ஒரு புஷ்ஷுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்காரு. ஜெட் அங்க நிக்கிறாருன்னு ஏக்கு தெரியும், ஆனா பிக்கு தெரியாது. சோ ஏ என்ன பண்றாருன்னா ஜெட்டை கொல்லணுங்கிற இன்டென்ஷனோட பிய அந்த புஷ் பக்கமா சுட சொல்றாரு. பியும் தெரியாம சுட்டுறாரு. இதனால ஜெட்டும் இறந்துடுறாரு. இங்க பி எந்த தப்புமே பண்ணல, ஆனா ஏ பண்ணது கல்பபிள் ஹோமிசைட். தேர்ட் இலுஸ்ட்ரேஷன் என்னன்னா, ஏ ஒரு பறவையை சுடுறப்போ தெரியாம பிய சுட்டுறாரு. பி அங்க இருக்காருன்னு ஏக்கு தெரியாது. ஏ சுட்டதுனால பி இறந்துடுறாரு. இங்க ஏ கல்பபிள் ஹோமிசைட் கீழே லயபிள் இல்ல, ஏன்னா ஏக்கு கொல்லணுங்கிற இன்டென்ஷனே இல்ல, அவர் தெரியாம தான் இதை வந்து பண்றாரு. ஸோ இது வந்து கல்பபிள் ஹோமிசைட் இல்ல. ஸோ இதுதான் வந்து கல்பபிள் ஹோமிசைட்கான இலுஸ்ட்ரேஷன்ஸ். அடுத்தது வந்து Murder பத்தி பார்க்கலாம். இதை பத்தி செக்ஷன் 300 ஆஃப் ஐபிசில சொல்லியிருப்பாங்க. செக்ஷன் 300ல ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ஒன்னு, எதெல்லாம் மர்டர்னு சொல்லியிருப்பாங்க, அடுத்தது எக்ஸெப்ஷன் சொல்லியிருப்பாங்க, எதெல்லாம் Murder இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எதெல்லாம் மர்டர்னு பார்த்தோம்னா கல்பபிள் ஹோமிசைட்ல கொடுத்துருக்க மாதிரியே தான் மர்டர்லேயே கொடுத்துருப்பாங்க. அதாவது இன்டென்ஷன் இருக்கணும், நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ எக்ஸெப்ஷன்ஸ் பார்த்தோம்னா 5 எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கு. இந்த எக்ஸெப்ஷன்ஸை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே கல்பபிள் ஹோமிசைடுக்கும் மர்டருக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வந்து லைட்டா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் எக்ஸெப்ஷன் என்ன, கிரேவ் அண்ட் சடன் ப்ரொவொகேஷன். இன்னொருத்தர் நம்மளை கோவப்படுத்தி ப்ரொவோக் பண்ணதுனால நம்ம சடனா ஏதோ பண்ண போய் அவர் இறந்துட்டாலோ இல்ல அதனால வேற யாராச்சும் ஆக்சிடென்டலா இறந்துட்டாங்கன்னா இது Murder இல்லை. எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ் வீட்டுக்கு வரப்போ அவரோட ஒய்ஃப் வந்து ஏ கூட இருக்கிறத பார்த்துட்டு டக்குன்னு கோவமாகி ஏய குத்திடுறாரு, ஏவும் இறந்துடுறாரு. ஸோ இங்க வந்து எக்ஸ் பண்ணது Murder இல்லை, இது வந்து Culpable Homicide. So இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸெப்ஷன். செகண்ட் எக்ஸெப்ஷன் வந்து பிரைவேட் டிஃபென்ஸ். பிரைவேட் டிஃபென்ஸ்னா ஒருத்தர் நம்மளை கொல்ல வராங்கன்னா நம்மளை பாதுகாத்துக்க செல்ஃப் டிஃபென்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி செல்ஃப் டிஃபென்ஸ் யூஸ் பண்றப்போ இன்னொருத்தர் இறந்துட்டாங்கன்னா அது வந்து Murder இல்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏ ஒரு கும்பல் வந்து துப்பாக்கியால சுட வராங்க. ஏ என்ன பண்றாருன்னா தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அவர்கிட்ட இருந்த லைசன்ஸ்டு கன்னை வச்சு சுடுறாரு. ஸோ இது வந்து Murder கிடையாது. தேர்ட் எக்ஸெப்ஷன் வந்து public servant exceeding his power. Public சர்வெண்ட்னா இங்க போலீஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் டியூட்டியில இருக்கப்போ சில திருடனுங்க வந்து கையில வெப்பன்ஸோட ஒரு வீட்டுக்குள்ள போறத பாக்குறாரு. அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா அந்த திருடனுங்களை சுடுறாரு. ஸோ இது வந்து Murder இல்லை, இது வந்து தேர்ட் எக்ஸெப்ஷன். அடுத்தது ஃபோர்த் எக்ஸெப்ஷன். ஃபோர்த் எக்ஸெப்ஷன் வந்து சடன் ஃபைட். திடீர்னு ஒரு சண்டை வருது, அன்எக்ஸ்பெக்டடா ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வருது. ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கொல்லணுங்கிற இன்டென்ஷன்லாம் இல்ல, ஆனா சண்டைங்கிறதுனால ஒருத்தர் அடிச்சு இன்னொருத்தர் இறக்குறாரு. இது வந்து Murder இல்ல. அடுத்தது ஃபிஃப்த் எக்ஸெப்ஷன் என்னன்னா death by consent. Death by கன்சென்ட்னா ஒருத்தர் என்ன கொன்றுங்க அப்படின்னு கன்சென்ட் கொடுத்து இன்னொருத்தர் அவரை கொன்னா அது Murder இல்லை. ஆனா அந்த கன்சென்ட் கொடுக்குறாரு இல்லையா, அவரு வந்து மேஜரா இருக்கணும். இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஏ பி மாடியில இருந்து குதி அப்படின்னு சொல்றாரு, பியும் குதிச்சு இறந்துடுறாரு. பி வந்து இங்க ஒரு மைனர். சோ அவர் கன்சென்ட் கொடுத்திருந்தாலும் அது வேலிட் இல்ல. இங்க ஏ பண்ணது Murder இல்ல, ஆனா அபெட்மெண்ட் டு சூசைட், சூசைட் பண்ணிக்க தூண்டுனதுனால ஏ வந்து அபெட்மெண்ட் டு சூசைட் கீழே லயபிள். ஸோ இதுதான் வந்து Murder, அப்புறம் அதோட எக்ஸெப்ஷன். கல்பபிள் ஹோமிசைட்கான பனிஷ்மெண்ட் வந்து செக்ஷன் 304 ஆஃப் ஐபிசில சொல்லியிருப்பாங்க. மர்டருக்கான பனிஷ்மெண்ட் வந்து செக்ஷன் 302 ஆஃப் ஐபிசில சொல்லியிருப்பாங்க. இப்போ கல்பபிள் ஹோமிசைடுக்கும் மர்டருக்கும் டிஃபரன்ஸ் பார்க்கலாம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிமிலராக தான் இருக்கும். டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கல்பபிள் ஹோமிசைடுக்கும் மர்டருக்கும் டிஃபரன்ஸுங்கிறது என்னன்னா அந்த இன்டென்ஷன்ல தான் இருக்கும். அந்த இன்டென்ஷனோட அளவு என்னங்கிறது தான் வந்து இதோட டிஃபரன்ஸா இருக்கும். ஒருத்தவங்களை மர்சியே இல்லாம கொன்னாலோ இல்ல ப்ரீ பிளான்டா கொன்னாலோ அது வந்து Murder. ஏன்னா இந்த இடத்துல இன்டென்ஷனோட அளவு வந்து பெருசா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ் வந்து வீட்டுக்கு வரப்போ அவரோட ஒய்ஃப் வந்து ஏ கூட இருக்கிறத பார்த்துட்டு சடனா ப்ரொவோகேட் ஆகி கோவத்துல ஏய கொன்னுறாரு. இது வந்து Culpable Homicide. இதே எக்ஸ் ஒரு 2 நாள் கழிச்சு பிளான் பண்ணி ஏய போய் கொன்னா அது வந்து Murder. ஸோ Murder வந்து ப்ரீ பிளான்ட் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து மர்டர்ல இருக்கும். அண்ட் இன்டென்ஷனோட அளவு வந்து ரெண்டுத்துக்கும் டிஃபர் ஆகும். ஸோ இதுதான் டிஃபரன்ஸ்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.